ஒருவன் இருந்தாலும் மறைந்தாலும் அவன் பெயரை ஊர் சொல்ல வேண்டும் என்ற சான்றோர் வாக்கிற்கிணங்க வாழ்ந்து மடிந்த மகான்கள் எண்ணற்றோர். சாதி என்பது பச்சை அநாகரிகம். சாதியையும் நிறத்தையும் பார்ப்பவன் அரசியலுக்கு லாயக்கில்லை. சாதி பார்ப்பவன் தெய்வத்தை வணங்குவதில் அர்த்தமில்லை. சாதிக்காக எதையும் செய்பவன் அரசியலில் புகுந்தால் அரசியல் கெடும். சாதியும் நிறமும் அரசியலுக்குமில்லை, ஆன்மீகத்துக்குமில்லை என மனிதனுக்குச் செய்யும் சேவையே மகேசனுக்குச் செய்யும் பூஜை என்று கூறியவர். இளம் வயதிலேயே தாயை பறிகொடுத்த சோகம், தந்தையாரின் அரவணைப்பு கிடைக்காத விரக்தியெல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டது தேவருக்கு. யாரும் எடுக்கத் துணியாத ஒரு முடிவை எடுத்தார் தேவர். அது கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரியாகவே வாழ்வது என்கிற முடிவு. இந்த முடிவில் அவர் இறுதி வரை உறுதியாக நின்று வாழ்ந்து காட்டினார். அதேபோல கைரேகை சட்டத்தை கடுமையாக எதிர்த்த தேவர் அதை ஒழிப்பதற்காக அரும்பாடுபட்டார். ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்தார். கட்டை விரலை வெட்டிக்கொள், கைரேகை வைக்காதே என்று மேடைகளில் தான் எப்போதும் விரும்பி அணியும் சைனா சில்க் ஜிப்பா வேட்டியை துறந்தார். கதர் ஜிப்பா வேட்டிக்கு மாறினார். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பார்வையாளராக கலந்து சென்ற தேவரை ஆப்ப நாட்டு பிரதிநிதியாக மாநாட்டுக்கு வந்தவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார் சீனிவாச ஐயங்கார். அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட இன்னொரு முக்கியமான தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ். அவரை பார்த்ததுமே ஒரு பிணைப்பும் நெருக்கமும் ஏற்பட்டுவிட்டது தேவருக்கு. அவருடன் உரையாடினார். பேச பேச நேதாஜியின் கம்பீரமும் வீரமும் அவரை காந்தம் போல கவர்ந்து இழுத்தன. இவர்தான் என் தலைவர் என்று மனதுக்குள் உரக்கச் சொல்லிக் கொண்டார் முத்துராமலிங்க தேவர். அந்த பிணைப்பும் நெருக்கமும் இறுதி வரை இருந்தது. இந்தியாவில் ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை ஆட்சியின் போது குற்றப்பரம்பரை சட்டம், கிரிமினல் டிரைப்ஸ் ஆக்ட் என்ற குறிப்பிட்ட சமூகத்தினர்களுக்கு எதிரான ஒரு சட்டம் இருந்தது. 1927 ஆண்டு மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி மாவட்டங்களில் குற்றப்பரம்பரை சட்டம் அமலிலிருந்து வந்தது. அக்காலத்தில் முத்துராமலிங்கத் தேவர் இந்த சட்டத்தை நீக்குவதற்காக ஆதரவு திரட்டத் தொடங்கினார். இந்த நிலையில் 1929 ஆம் ஆண்டு மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த மேலும் 19 கிராமங்களைச் சேர்ந்த மறவர் சமுதாயத்தினரை இந்தச் சட்டத்தின் கீழ் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தனர். முத்துராமலிங்க தேவர் இதை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் கூட்டங்களையும் பேரணிகளையும் நடத்தினார். இந்தச் சட்டத்திற்கு யாரும் அடிபணிய வேண்டாம் என மேடைகள் தோறும் கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். இதனால் அதிர்ந்து போன ஆங்கில அரசாங்கம் அந்தச் சட்டத்தை பகுதியாக விலக்கிக் கொண்டது. இதனிடையே காங்கிரஸ் கட்சியில் ஏற்பட்ட உட்கட்சி விவகாரங்களால் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் காங்கிரஸிலிருந்து வெளியேறி பார்வர்ட் பிளாக் கட்சியை ஆரம்பித்தார். நேதாஜியோடு சேர்ந்து காங்கிரஸிலிருந்து வெளியேறிய தேவர் பார்வர்டு பிளாக் கட்சியில் தமிழக தலைமையை ஏற்றார். பின்னர் நேதாஜியின் சுற்றுப்பயணத்தில் தேவரும் கலந்து கொண்டார். சென்னையில் திலகர் கட்டடத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் தேவரை தென்னாட்டு போஸ் என்று நேதாஜியே தனது வாயால் புகழ்ந்தார். தேவரின் அழைப்பை ஏற்று மதுரை கூட்டத்திலும் நேதாஜி கலந்து கொண்டார். பின்னர் இரண்டாம் உலகப் போர் சூழ்நிலையில் நேதாஜி தப்பித்து மலேசியா சென்று இந்திய தேசிய இராணுவத்தை ஸ்தாபித்தார். 1963 ஆம் ஆண்டு அக்டோபர் 30 அன்று தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று சொன்ன அந்த சிங்கத்தின் கண்கள் 55 வயதில் மூடியது.